இருப்பாங்க. எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியே வராம வீட்டுக்குள்ள வந்து உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும். அது என்ன கல்ச்சர், அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க?
அது வந்து துக்க நிகழ்வு.
துக்க நிகழ்வு கிடையாது. அது சமைஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பார்ப்பாங்க. சமைஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட, அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை, உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம், அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது. ஒரு சமைஞ்ச பொண்ணை எப்படி வீட்டுல வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார் உறவினர்களா வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பாப்பாங்க, அது போல நீங்க பஸ்ஸை வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நான் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா முடியல. ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது. அப்ப உங்களால மரணம் ஏற்பட்டிருக்கு, உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு, அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்திருக்கு. நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலில் விழுந்தா அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திருப்பி கொடுத்துட முடியுமா? போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தை உயிர் திரும்ப வருமா? கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்குமா அந்த அந்த குடும்பத்துக்கு?
ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தானே மேடம் பேச.
ஆதரவா இல்லைன்னா அங்க பிரைன் வாஷ் பண்ணி வெளியே அமைச்சிருக்கிறாங்க. யாருமே வந்து வந்து குக்கிராமத்துல இருக்கக்கூடியவங்க, ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க, ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும், எனக்கு கூட இருக்கும் அது, ஐயோ நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே, சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்தி கேட்கிறாருன்னு நம்ம நமக்கு தோணும். அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிகர் விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது. அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும், அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே வேணாம். இப்ப உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா அந்த அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் எல்லாம் பேசுறாங்க. உயிருக்கெல்லாம் எந்த அச்சுறுத்தலும் யாருக்குமே இருக்காது. நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க ஸ்விட் கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க, அப்ப எந்த ஒரு கிரௌடும் வர்றது இல்லையே தமிழ்நாட்டிலேயே, அதுவும் சென்னையிலேயே, சென்னை பெருநகரத்திலேயே அவர் சுற்றுப்பயணம் எல்லாம் வந்திருக்கிறார், தனியா ஒரு கார்ல வராரு. அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடா நீங்க வந்து இல்ல இரவு நேரத்திலயோ இல்ல விடிய காலையிலயோ நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே நீங்க. அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ்ஸை வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைஞ்ச பொண்ணு வீட்டுல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்து நீங்க அனுப்பினா இதெல்லாம் என்ன கல்ச்சர், இதெல்லாம் என்ன பண்பாடு? மனிதநேயமே சிறு துளி கூட இல்ல, அரசியல் அறிவும் கிடையாது, அரசியல் ஞானமும் கிடையாது.
இல்ல கரூர்ல வந்து
வர தொண்டர்களே அரசியல் படுத்த தெரியல, இவருக்கும் அரசியலும் தெரியல. அரசியல் தெரியாத ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி போனா தொண்டர்களும் எப்படி இருப்பாங்க?
இல்ல கரூருக்கு வந்து போறதா முடிவு இருந்ததாகவும் மண்டபம் வந்து முன்னாடி புக் ஆகி அப்புறம் அழுத்தத்தின் காரணமா அந்த மண்டபம் கிடைக்கலன்னு சொல்றாங்க தவெக சார்பா.
நாங்க என்ன கேக்குறோம்னா, நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் கிரௌட ஏன் கூட்டுற பாக்குறீங்க? ஒரு மண்டபம் நீங்க பாக்குறீங்க, நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வராரு, நடிகர் விஜய் அவர்கள் வராருன்னா கிரௌடு கூடுவாங்க தானே. நாங்க என்ன சொல்றோம், துக்கம் ஏற்பட்ட துக்கம் ஏற்பட்ட அந்த குடும்பத்தாரோட வீட்டுக்கு தானே போய் பார்க்க சொல்றோம். இப்ப எல்லா அமைச்சர்களும் போனாங்க, எவ்வளவு எம்எல்ஏ எம்பி எதிர்கட்சியில இருந்து தமிழ்நாட்டுல கூட பல கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே போய் பாக்குறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த ஏத்துக்க முடியல. நம்மளால ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, நம்மளால ஒரு படுகொலை நடந்திருக்குன்னா அங்க போறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அங்க போனா நம்மளுக்கு எதனா ஆயிடுமா, உணர்ச்சி வசப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மள எதனா பண்ணிடுவாங்கன்னா அப்ப நீங்க நீங்க தான் தவறு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுனாலதான் நீங்க அந்த மாதிரி பயப்படுறீங்க. இப்ப நீங்க சிபிஐ கூட நீங்க கேட்டிருக்கீங்க, சிபிஐ விசாரணையில கூட என்ன சொல்லுவாங்கன்றீங்க.
மேடம், அவங்க கேட்டது எஸ்ஐடி தானே. அவங்க கேட்டது எஸ்ஐடி தான் கேட்டாங்க. ஆனா நீதிமன்றம் தான் சிபிஐ வந்து உத்தரவிட்டது. அவங்க வந்து
இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிறப்பு விசாரணை குழு தான் அமைச்சிருந்தாங்க, நீங்க அதையும் வேணான்றீங்க.
நம்ம இப்போ சம்பவம்
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா ஆகணும்ன்றீங்க.
சம்பவம் நடந்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல. ஸோ தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லாதனால தான் அவங்க வந்து எஸ்ஐடி கேட்கறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே இந்த நீதிபதி சொன்னதை வந்து விமர்சிச்சிருக்காங்களே. ஸோ அது வந்து கரெக்டாக இருந்தா சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விமர்சிக்க போறாங்க.
இல்ல, நான் நீதிபதிகள் குறித்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன் எப்பவுமே. ஆனா இப்ப உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள் தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுல இருந்து எதனா ஒரு வழக்கு அங்க போச்சுன்னா அதை புகார்தாரருக்கு எதிர்மறையா தான் அவங்க தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. அது ஏன் தெரியல. அது யாரு சொல்லி ஒன்றிய கவர்மெண்ட் சொல்லி அந்த மாதிரி தீர்ப்புகளை வழங்குறாங்களா, இல்ல வந்து அவங்க திட்டமிட்டு எதனா செயல்படுறாங்களா தெரியல. இப்ப வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து எந்த ஒரு இதுல வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவோ இல்ல யாருக்கு சாதகமா பண்ண பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா சட்டம் நிக்க போகுது. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க எதுக்கு வந்து நீங்க இப்ப எல்லாமே இப்ப வந்து ஆஹ் அங்க என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்துக்கும் ஃபுட்டேஜ் இருக்கு, ஊடகவியலாளர் எடுத்த ஃபுட்டேஜே எல்லாமே எல்லாத்துலயுமே இருக்கு. இவங்க என்னென்ன தவறு பண்ணாங்கன்னு கண் கூட சின்ன குழந்தை கூட சொல்லுது இவங்க மேலதான் தவறு அப்படின்னு. நீங்க அப்ப ஏன் கூப்பிட்டு என் காலில் ஏன் விழுறீங்க? நீங்க தான் தவறு பண்ணலீங்க, யாரோ பண்ண தவறுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க ஏன் கூப்பிட்டு கால காலில் விழுறீங்க? ஒரு அமைச்சர் பெருமக்கள் ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு பூர்வமா போய் கண்ணீர் சிந்துறதா கேலி கூத்து பண்றீங்க. ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும்போது அவரையே வந்து திட்டமிட்டு அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க பாதிப்பை ஏற்படுத்தணுங்க. நீ.